ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதே இடத்துல ஒரு ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டேன். அதில் வந்து நான் வந்து விஜய்க்கு எப்படி பேர் வச்சேன், vijay வெற்றின்றது, அதுக்கு சில காரணங்கள்லாம் நீங்கள் வந்து நீங்களாம் வந்திருப்பீங்க அன்னைக்கு. சில காரணங்கள்லாம் சொல்லி அமிதாப் பச்சனுடைய பேர் எல்லா படங்கள்லையும் விஜய்ன்னு தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்லி, vijay என்றால் வெற்றி அப்படின்னு சொல்லி விஜயின்னு பேர் வச்சேன்னு ஒரு உண்மையை சொன்னேன். ரெண்டு நாள் கழித்து வலைதளத்தில் ஒரு ரெண்டு மூணு பேர் வரிசையாக உட்காந்துக்கிட்டு வேற ஒரு கதையை சொல்கிறாங்க. விஜயுடைய தாத்தா வந்து வாகினி ஸ்டுடியோவில் வேலை பார்த்தாரு அங்கே, அதனால் இந்த குழந்தை பிறந்தவொடனே தூக்கிட்டு நாகிரெட்டிகிட்ட போனாங்க. நாகிரெட்டி தான் விஜயின்னு பேர் வச்சார்னு ஒரு புது கதையை சொல்கிறாங்க. அதாவது மீடியாக்கள் நீங்கள் உண்மையை சொல்லுங்க, பொய்யெல்லாம் சொல்ல வேணாம். எதுக்கு ஏன் இப்படி உண்மையை சொல்லுங்கன்றேன். நடக்கிற தவறுகளை தைரியமாக சொல்லுங்க. சொல்கிறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குல்ல. டேட்டு கொடுத்துட்டு நடிக்க போக மாட்டேன்றாங்க, அதை பற்றி சொல்லு. இல்லை பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேன்றார் ஒரு ப்ரொடியூசர், அதை பற்றி சொல்லு. எவ்வளவோ ஏன் சினிமாவில் இருந்துக்கிட்டே நான் என் பிள்ளைக்கு பேர் வச்சேன்னு சொன்னால் நாகிரெட்டியார் வச்சார்னு சொல்கிறான் சொல்கிறாங்க. ஏன்னு தெரியல ஏன். அது மாத்திரம் இல்லை, பர்சனல் லைஃப்லாம் டச் பண்ணுறாங்க. அதெல்லாம் தான் வந்து தேவையில்லாது. நானும் என் மகனுக்கும் பிரச்சனை இருக்குது. ஆமாம், பிரச்சனை இல்லாத ஃபேமிலி எது? ஃபேமிலினா பிரச்சனை இருக்கும்ல. எல்லா வீட்லேயும் அப்பா அம்மா அப்பாவும் பிள்ளையும் சண்டை போட்டுக்கிறாங்க, அப்புறம் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதையே தனிப்பட்ட வாழ்க்கையில் தனிப்பட்ட பர்சனல் விஷயங்களை எல்லாம் எதுக்கு நீங்கள் மேடை போட்டுக்கிட்டு? ஆனால் ஒரு சந்தோஷம், விஜயின் ரகசியம் அப்படின்னு அந்த vijay பேரை போட்டு உங்களுக்கு வியூஸ் தேடிக்கிறீங்களே, எனக்கு சந்தோஷம். எல்லோரையும் வருக வருக என்று அழைக்கிறேன். முதல்ல நான் சொல்ல வேண்டியது மிஸ்டர் vijay ஆண்டனி. வேறு யாராக இருந்தாலும் வந்திருக்க மாட்டாங்க. நூற்றி ரெண்டு டிகிரி நூற்றி மூணு டிகிரி ஜுரத்தோட என்ன சிரிக்கிறீங்க? உண்மையில் உண்மையில் நிறைய நிறைய வேலையை இழுத்து போட்டுக்கிட்டார். ஒரு மியூசிக் டைரக்டராக இருந்தார், சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தவர். நடிகர் ஆனார், ஓகே, அதுலேயும் சக்ஸஸ் ஆனார், தயாரிப்பாளர் ஆனார். இப்போது எங்களுக்கு எனக்கு போட்டின்னு சொல்ல முடியாது. நான் ராஜேஷ் பொன்ராம் இவங்களுக்கெல்லாம் போட்டியாக டைரக்டராக வந்துட்டார். ம் நிறைய வேலையை இழுத்து போட்டுக்கிட்டு, ஆனால் அவரை கேட்டால் என்னால் முடியும், நான் அதில் ஜெயிப்பேன், அந்த நம்பிக்கை அந்த நம்பிக்கை இங்கே வரணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். ஏன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு ஆள் அவர். அந்த எனர்ஜியான அந்த எனர்ஜி எப்பவுமே. vijay எப்படி இருக்குங்க? சூப்பராக இருக்குங்க சார், நல்லா இருக்குங்க சார். அந்த அந்த வைப்ரேஷன். நாளைக்கு படம் ரிலீஸு, இன்னைக்கு இங்கே வந்து உட்காந்துருக்காரு. எனக்கு ஒரு ஞாபகம் வருது, நான் எயித்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது காமன் கோட்டையில் பரீட்சை எழுதுறது வந்து பக்கத்தில் திருப்பாச்சின்னு நினைக்கிறேன். அங்கே பரீட்சை எழுதணும், அதான் சென்டர், எக்ஸாம் சென்டர். அங்கே ஒரு ரிலேஷன் வீட்டில் உட்கா இருந்து டெய்லி எல்லா பரீட்சையும் எழுதிட்டு வர்றேன். மேக்ஸ் எக்ஸாம் நாளைக்கு நாளைக்கு மேக்ஸ் எக்ஸாம். இன்றைக்கி வந்து ஒரு எம்ஜிஆர் படம் பார்க்குறேன் நைட்டு. படம் பார்த்துட்டு வந்து நல்லா தூங்கிட்டு எக்ஸாம் எழுதினேன். பொய்யில்லை, என் சர்டிஃபிகேட் இருக்குது, நூற்றுக்கு நூறு. இது எதுக்கு சொல்கிறேன்னா, அப்போது எனக்கு இருந்த வாத்தியார் சொன்னது, நீ வருஷம் பூரா ஒழுங்காக படிச்சின்னா பரீட்சைக்குன்னு தனியாக படிக்க வேணாம் அப்படிம்பார். அது ஒரு பெரிய உண்மை. வருஷம் பூரா ஒழுங்காக படிச்சின்னா பரீட்சைக்குன்னு தனியாக உட்காந்து நீ மார்க் மார்க்குன்னு படிக்க வேணாம்டா. அதைத்தான் நான் வந்து டென்ஷனே வேணாம் vijay, என்ன உழைச்சிட்டீங்க, ஃபுல்லாக உழைச்சாச்சு. இந்த உழைப்பை கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நிச்சயமாக அந்த உழைப்புக்கு கடவுள் கூலி கொடுப்பார். நீங்கள் ஜாலியாக உட்காந்துட்டு ஜாலியாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்க. கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், இந்த நூற்றி ஒரு டிகிரிக்கு வந்துடும், நார்மலுக்கு வந்துடும். ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சமுத்திரக்கனி, எல்லாரும் இண்டஸ்ட்ரியில் அழகாக கனி பழம் கனி கனின்னு ரொம்ப அழகாக கூப்பிடக்கூடிய சமுத்திரக்கனி அவர்கள் இந்த படத்தின் கதாநாயகன். இப்போ சமீப காலமாக அவரை தமிழ்நாட்டில் பார்க்க முடிய மாட்டேங்குது. ஆந்திராவில் டென்ட்டு போட்டு உட்காந்துட்டார். என்னமோ தெரியல, இன்றைக்கி அதிர்ஷ்டம், இன்றைக்கி ஒரு நாள் வந்துட்டு சாயந்தரமே போகிறேன் அண்ணார். சார் அப்படின்னா நான் இன்றைக்கி வந்து ஃபங்க்ஷன் வச்சுக்கிறேன், ஏன்னா படம் முடிஞ்சு போச்சு, ஃபஸ்ட் காப்பி வந்துருச்சு, ப்ரொமோஷனே பண்ணலை, அதனால் இன்றைக்கி ஃபங்க்ஷன் வச்சுக்கிறேன். வச்சுக்கோங்க சார், அப்போ நைட் இருந்துட்டு காலையில் நான் புறப்பட்டு போகிறேன் அப்படின்னாரு. தமிழ்நாட்டை மறந்துடாதீங்க சார், அங்கே நிறைய சம்பளம் கொடுப்பாங்க தெரியும் எனக்கு. ஏன்னா தெலுங்கு படம் நிறைய நான் பண்ணியிருக்கிறேன். வணக்கம் சார். பருத்திவீரன் சரவணன் அவர்கள் வர வேண்டியவர், என்ன காரணமோ தெரியல, வரல. முதல் முதல்ல இந்த கேரக்டர் நடிக்க மாட்டேன்னு சொன்னார். ஒரு ஆன்டி கேரக்டர், பயங்கரமான ஒரு வில்லன், பயங்கரமான ரொம்ப இந்த ட்ரைலர் பார்த்துருப்பீங்க. ஐயோ வேண்டாம் அப்படின்ட்டாரு. ஃபுல்லாக கதையை நேரேட் பண்ணேன். ஜென்ரலாக ஹீரோவோட அது வில்லனை விட ஹீரோவுக்கு தான் அதிகமான பவர் அப்படின்னு காட்டுவாங்க. ஆனால் இந்த படத்தில் அது உல்டாவாக இருக்கும், வில்லனுக்கு தான் அதிகமான பவர் அப்படின்ட்டு இருக்கும். அது கேட்டுட்டு ஓகே சார் நான் நடிக்கிறேன் அப்படின்ட்டார். டப்பிங் பார்த்துட்டு என்னை பார்க்குறதுக்கு எனக்கே பயமாக இருக்குது அப்படின்னாரு. ஓகே, அவர் எங்கிருந்தாலும் அவருக்கு நன்றி. இனியா சாட்சி அகர்வால். பொதுவாக இந்த ஹீரோயின்ஸ் வந்து நடிக்கிறதோட சரி, அதுவும் கடைசி நாள் நடிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் செட்டில் பண்ணிடணும். அவங்களுக்கு நடிக்கிறதோட சரி, டப்பிங்க்கு வரமாட்டாங்க, வேறு ஆள் போட்டுக்கிறணும். ப்ரொமோஷனுக்கு வரமாட்டாங்க, கேட்டால் அதுதான் எங்கள் ஸ்டைல் அப்படின்றாங்க. ஆனால் இனியா சாட்சி அகர்வால் ரெண்டு பேரும் எனக்கு கிடைச்ச ஒரு அருமையான நடிகர்கள். நல்லா நடிக்கிறதில் மட்டும் இல்லை, கரெக்ட் டைமுக்கு வர்றது மட்டும் இல்லை. இதோ நான் இந்த ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறேன் அண்ணா. அப்படியா சார், என்னைக்கு? இன்னைக்கு நோட் பண்ணிக்கிட்டேன் சார். அந்த டேட் உங்களுக்கு தான் பிளாக் பண்ணிட்டேன் சார். இனியா சொன்ன வார்த்தை, நன்றி. சாட்சி அகர்வால் அதை விட மேலே ஒரு படி மேலே, சார் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு அந்த ஃபங்க்ஷன்லேயே அடுத்த படம் ஷூட்டிங் ஆரம்பிச்சிடலாமா சார் அப்படின்னாங்க. ஓகேம்மா, கனி சார் ஓகேன்னா அங்கேயே வந்து பண்ணிடலாம், கதையும் ரெடி அப்படின்ட்டு வந்திருக்கேன் பெரியவங்கெல்லாம். மிஸ்டர் சேவியர் பெட்டோ என் உறவினர் அப்படின்றதெல்லாம் அப்புறம். சேவியர் பெட்டோ பக்கத்தில் வந்து மிஸ்ஸஸ் சேவியர் பெட்டோ என் என்னுடைய தங்கையின் மகள். அதாவது சேவியர் பெட்டோ இண்டேவ் கெரி இண்டேவ் லாஜிஸ்டிக் அப்படின்னு ஒரு பெரிய கம்பெனி, ஷிப்பிங் ஃபார்வர்டிங் கம்பெனி, அதனுடைய சேர்மன், ஹோட்டல்ஸ் ரிசார்ட்ஸ். நான் நினைக்கிறேன் ஒரு ஆறாயிரம் பேர் ஏழாயிரம் பேர் இருப்பாங்களா வேலை குறைச்சி சொல்கிறனோ? அத்தனை பேர் வச்சு கட்டி காப்பாற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். ஆனால் அப்படிப்பட்ட பிஸ்னஸ் மேனுக்கு சினிமா மேலே ஒரு காதல் இப்போ இல்லை, ஆரம்பத்துலேருந்தே, கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்தே இருந்து இருந்திருக்கும் போல இருக்குது. அது கல்யாணம் பண்ண பிறகு தான் என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக சொன்னார்.
இன்றைக்கி அதனுடைய ஆசை என்ன, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதான் முதல்ல இன்னும் முதல்ல இருந்து வரணும். நைன்டி த்ரீல vijay படங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணார். நான் அவங்க பேர்லேயே அந்த படங்கள் எடுத்தேன். பிவி கம்பைன்ஸ், பிரிட்டோ, விமலா, ரசிகன், தேவா, விஷ் விஷ்ணு என்னும் மூணு படங்கள். அதுக்கு பிறகு அவர் டாக்டரை வச்சு ஒரு படம் எடுத்தார். அடுத்து இப்போ vijay வைத்து மாஸ்டர் தயாரிப்பாளர் மாஸ்டர் தயாரிப்பாளர். இவ்வளவு பெரிய ஆள், இவ்வளவு பெரிய அந்தஸ்து, ஆனால் வெரி சிம்பிளாக இருப்பார். அது அவர்கிட்ட பிடிச்சதே அதுதான். என்னைக்கா என்னைக்கா இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனு கோட்டு போட்டு நான் பார்த்ததே இல்லை, சூட் போட்டு பார்த்ததே இல்லை. சூட் போட்டு வந்திருக்கலாம்ல. நன்றி சார், வந்ததுக்கு நன்றி. அவருடைய மனைவி கல்லூரி வச்சுருக்கிறாங்க, அவருடைய கரஸ்பாண்டன்ட் செக்ரட்டரி. திடீர்னு கூப்பிட்டேன், சாயந்தரம் அஞ்சு மணி இருக்கும்னு நினைக்கிறேன், வந்துட்டாங்க. அது என் உறவுக்காக வரல, வந்துட்டாங்க. நன்றி. தானு சார் எப்படின்னா, அவர் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் சரி, நான் ஃபோன் பண்ணேன்னா என்ன பதில் வரும்? ஃபோனை எடுத்த உடனே தானு சார் என்ன சார் சொல்லுவீங்க, தானு சார் என்ன சொல்லுவீங்க, எங்கே வரணும், எப்போ வரணும், இப்போ ஆஃபீஸ்க்கா, அப்படி தான் கேட்பார். அப்படி ஒரு மரியாதை வைத்திருக்கின்ற ஒரு மனிதர். அதனால தான் நான் வந்து துப்பாக்கி நான் ஆரம்பித்த படம் ஏதோ ஒரு காரணத்தினால என்னால் தொடர முடியல. நான் அவரை கூப்பிட்டு இந்த படத்தை நீங்கள் பண்ணுங்கன்னு கொடுத்தேன். அதான் வந்து vijay பீரியடில் ஒரு ஒரு பெரிய பிஸ்னஸ் ஏற்படுத்திய ஒரு படம். நன்றி சார்.
அது அடுத்தது நான் சொல்லணுன்னா ராஜேஷ் பொன்ராம் என்னுடைய பசங்க, என்னுடைய பிள்ளைங்க. பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. பிஸியாக இருக்கிறாங்க, பெரிய பெரிய நடிகர்லாம் வச்சு படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் நேற்று கூப்பிட்டேன், பொன்ராம் வந்து முதலே சொல்லிட்டார், சார் இந்த ப்ரொமோஷனுக்கு நான் வருவேன் சார். ஏன்னா அவர் படம் பார்த்துட்டார். இந்த ப்ரொமோஷனுக்கு நான் வருவேன் சார், என்னை விட்டுறாதீங்க சார். ராஜேஷ் எப்போ கூப்பிட்டாலும் வந்துடுவார். அதே போல் நேற்று தான் கூப்பிட்டேன், வந்துட்டார். எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. ஏன்னா நான் இடையில நான் பேச போகிறதில்ல. ஏன்னா பெரியவங்கள்லாம் பேசுவாங்க, ஹீரோயின்ஸ்லாம் பேசுவாங்க, அதை கேட்குறதுக்கு நீங்கள் இருக்கிறீங்க. அதனால் முதல்ல நான் அறுத்துடலான்னு பார்த்துட்டு வந்துட்டேன். நான் படத்தை பற்றி, Naan Kadavul Illai, சட்டம் ஒருட்டரை சாட்சி, நான் சிவப்பு மனிதன், நீதிக்கு தண்டனை, இப்படி ஒரு எனக்குன்னு ஒரு ஜோனர், இப்படி தான் படம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட், அதில் மர்டர், க்ரைம், த்ரில்லர், அதுக்குள்ளே சட்டம் எப்படி விளையாடுது, இப்படி தான் ஒரு ஜோனர்லாம் படம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். சட்டம் சந்திரசேகர்னு பேர். இடையில தொண்ணூற்றி ரெண்டில் அந்த ஜோனர்லேருந்து மாறினேன். அது மாறினதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியும், எதுக்காக மாறினேன். அவர் நடிக்கணும்னு ஆசைப்பட்டார் என் மகன். அவரை ப்ரமோட் பண்ணணும்னா இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி படம் எடுக்கணும். சமூகம் சமூகம் அது இது அப்படி இப்படின்லாம் வேண்டாம். இளைஞர்கள் மத்தியில் முதல்ல அவர் ரீச் ஆகணும், அதுக்கப்புறம் சமூகத்துக்கு வரட்டும், சமுதாயத்துக்கு வரட்டும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் என்னுடைய ஸ்டைலை மாற்றினேன். இப்போது மீண்டும் பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அவங்க பேசும்போது சொன்னாங்க, எப்போதெல்லாம் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் நான் மீண்டும் பிறந்து வருவேன்.
கீதையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கருதான் நான் சிவப்பு மனிதன். அதே கருவை வைத்து இந்த படத்தை நான் பண்ணியிருக்கிறேன். இதை பற்றி இதுக்கு மேலே வந்து நான் வந்து படத்தை சொல்ல விரும்பலை. ஆனால் நிச்சயமாக சொல்லுகிறேன், நான் எப்போ வந்து மயக்க பிடிச்சேன்னா என் படம் அப்படி இப்படின்னு சொல்ல மாட்டேன். ஒரு புது விஷயத்தை இந்த படத்தில் சொல்லியிருக்கிறேன். இதுவரை தமிழ் திரையில் வராத ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். இதை தைரியமாக நான் சொல்லுவேன். ஒரு எங்க இல்லைப்பா, அந்த இது வேணும் எனக்கு, அந்த அமெரிக்கா எங்க ஒரு குழந்தை, சமூகத்தினால பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை, அவஸ்தைப்பட்ட குழந்தை, தீயவர்களால் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தை கடவுளுக்கு கடிதம் எழுதுகிறது. அநியாயக்காரர்களை, அட்டூழியம் செய்பவர்களை நீ அழிக்க மாட்டியா அப்படின்னு கடவுளுக்கு கடிதம், கடவுளுக்கு கடிதம் எழுதுகிறார் முதல் முறையாக. அந்த கடிதம் கேட்கப்படுகிறதா? நான் ஒரு இமேஜின் பண்ணி இதை பண்ணேன் நான். ஆனால் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் ஒரு நியூஸ் வந்துச்சு. நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னங்கடா, நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அமெரிக்காவில் ஒரு சிறுவன், ரொம்ப கஷ்டத்தில் இருந்த ஒரு சிறுவன், ஐம்பது டாலர் வேணும்னு கடவுளுக்கு லெட்ரு போட்டிருக்கான். யார்கிட்டையும் கேட்டு பார்த்தா கிடைக்கல. கடவுளுக்கு லெட்ரு போட்டிருக்கான் ஐம்பது ஐம்பது டாலர் வேணும்னு. அந்த போஸ்ட் மாஸ்டர் பார்த்துட்டு என்னடா கடவுளுக்கு லெட்ரு போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை வெள்ளி வெள்ளை மாளிகை மாளிகை காமிச்சிட்டாங்க. அந்த அதிபர் அதை பார்த்துருக்கிறார். அவருக்கு ஆச்சரியமாக இருக்குது, கடவுளுக்கு ஒருத்தன் கடிதம் போட்டிருக்கிறான். என் எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு இப்படி இருக்குது, சாப்பிட முடியல, அது இல்லை இதில் எனக்கு பணம் வேணும், ஐம்பது டாலர். ஐம்பது டாலர் எதுக்கு அவனுக்கு அனுப்பணும், ஒரு இருபத்தஞ்சி டாலர் அனுப்பு அப்படின்னு அனுப்ப சொல்லிட்டார் அவர். கடவுள் அனுப்பிச்சார் அப்படின்னு அனுப்பிச்சாச்சு. இருபத்தஞ்சி டாலர் அந்த பையனுக்கு வந்துருச்சு. அந்த பையனுக்கு சந்தோஷம். உடனே கடவுளுக்கு நன்றி சொல்லி கடிதம் எழுதுறான். என்னுடைய கஷ்டத்தை நீ புரிஞ்சுக்கிட்ட, எனக்கு அனுப்புனதுக்கு நன்றி, ஆனால் நீ ஏன் வந்து அதிபர் மூலமாக அனுப்புன? நீ அனுப்பிச்ச ஐம்பது ரூபாயில் பாதியை அவங்க வந்து திருடிட்டாங்களே. அங்கே கூட அரசியல்வாதிகள் எப்படின்றது அந்த பையன், நீ அனுப்பிச்ச பணத்தில் பாதியை திருடிட்டாங்க ஐயா, இனிமேல் அனுப்பும்போது டைரெக்டாக அனுப்பு எனக்கு அப்படின்னு. ம் நான் ஒரு புதுசாக நினச்சேன், ஒரு கடவுளுக்கு கடிதம், அது நடக்குது பாருங்க எங்கேயோ ஒரு இடத்துல. அடுத்தது மேடையை நான் எப்பவுமே ஏதாவது நல்ல விஷயங்கள் சொல்லணுன்ட்டு நான் யூஸ் பண்ணிக்கிறது என்னுடைய வழக்கம். ஒரு டைரக்டர், ஒரு எழுத்தாளன் சினிமாவை சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடாது, நல்ல விஷயங்களை சொல்லணும். சினிமான்றது ஒரு நல்ல மீடியா, நல்ல விஷயங்கள் ஜனங்களுக்கு சொல்லணும். அது மூலமாக நாட்டில் நடக்கிற தவறுகளை தைரியமாக எடுத்து சொல்லணும், உண்மைகளை எடுத்து சொல்லணும். அதனால் பாதிக்கப்பட்டால் பரவாயில்ல, அவஸ்தப்பட்டால் பரவாயில்ல, ஆனால் தைரியமாக உண்மையை சொல்லு. அந்த சமூக நோக்கத்தோடு ஒரு ஒவ்வொரு இயக்குனரும் இருக்கணும் நிச்சயமாக. இந்த இந்த சமூக நோக்கம் எனக்கு மட்டும் இருந்தால் பத்தாது, எல்லாருக்கும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். என்னுடைய கதாநாயகனுக்கு உண்டு, கனி அவர்களுக்கு அந்த சமூக சிந்தனை, சமூக நோக்கம், ஏழைகளின் மீது அந்த அவர் நடிகன்றது அப்புறம் வச்சுக்கலாம், பெரிய பெரிய நடிகர்களாக இருந்தாலும் அந்த அந்த ஈவு இரக்கம் இல்லைன்னா அவன் வந்து மனி மனிதன் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மனிதன், அவனைத்தான மனிதன் சொல்கிறோம். மனிதம் இருப்பவனைத்தான், மனித நேயம் இருப்பவனைத்தான் மனிதம் மனிதன் என்று சொல்லுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதனோடு நான் வந்து இந்த படம் பழகியிருக்கிறேன். அதனால் இது எல்லாருக்குமே இருக்கணும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதே இடத்துல ஒரு ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டேன். அதில் வந்து நான் வந்து விஜய்க்கு எப்படி பேர் வச்சேன், vijay வெற்றின்றது, அதுக்கு சில காரணங்கள்லாம் நீங்கள் வந்து நீங்களாம் வந்திருப்பீங்க அன்னைக்கு. சில காரணங்கள்லாம் சொல்லி அமிதாப் பச்சனுடைய பேர் எல்லா படங்கள்லையும் விஜய்ன்னு தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்லி, vijay என்றால் வெற்றி அப்படின்னு சொல்லி விஜயின் பேர் வச்சேன்னு ஒரு உண்மையை சொன்னேன்.
ரெண்டு நாள் கழித்து வலைதளத்தில் ஒரு ரெண்டு மூணு பேர் வரிசையாக உட்காந்துக்கிட்டு வேற ஒரு கதையை சொல்கிறாங்க. விஜயுடைய தாத்தா வந்து வாகினி ஸ்டுடியோவில் வேலை பார்த்தாரு அங்கே. அதனால் இந்த குழந்தை பிறந்தவொடனே தூக்கிட்டு நாகிரெட்டிகிட்ட போனாங்க. நாகிரெட்டி தான் விஜயின்னு பேர் வச்சார்னு ஒரு புது கதையை சொல்கிறாங்க. அதாவது மீடியாக்கள் நீங்கள் உண்மையை சொல்லுங்க, பொய்யெல்லாம் சொல்ல வேணாம். எதுக்கு ஏன் இப்படி உண்மையை சொல்லுங்கன்றேன். நடக்கிற தவறுகளை தைரியமாக சொல்லுங்க. சொல்கிறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குல்ல. டேட்டு கொடுத்துட்டு நடிக்க போக மாட்டேன்றாங்க, அதை பற்றி சொல்லு. இல்லை பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேன்றார் ஒரு ப்ரொடியூசர், அதை பற்றி சொல்லு. எவ்வளவோ ஏன் சினிமாவில் இருந்துக்கிட்டே நான் என் பிள்ளைக்கு பேர் வச்சேன்னு சொன்னால் நாகிரெட்டியார் வச்சார்னு சொல்கிறான் சொல்கிறாங்க. ஏன்னு தெரியல ஏன். அது மாத்திரம் இல்லை, பர்சனல் லைஃப்லாம் டச் பண்ணுறாங்க. அதெல்லாம் தான் வந்து தேவையில்லாதது. நானும் என் மகனுக்கும் பிரச்சனை இருக்குது. ஆமாம், பிரச்சனை இல்லாத ஃபேமிலி எது? ஃபேமிலினா பிரச்சனை இருக்கும்ல. எல்லா வீட்லேயும் அப்பா அம்மா அப்பாவும் பிள்ளையும் சண்டை போட்டுக்கிறாங்க, அப்புறம் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதையே தனிப்பட்ட வாழ்க்கையில் தனிப்பட்ட பர்சனல் விஷயங்களை எல்லாம் எதுக்கு நீங்கள் மேடை போட்டுக்கிட்டு? ஆனால் ஒரு சந்தோஷம், விஜயின் ரகசியம் அப்படின்னு அந்த vijay பேரை போட்டு உங்களுக்கு வியூஸ் தேடிக்கிறீங்களே, எனக்கு சந்தோஷம். vijay அந்த அளவுக்கு இருக்கிறார், கடவுள் அந்த இடத்துல வச்சிருக்கிறார். ஸோ அந்த சந்தோஷம். ஆகவே உங்களை எல்லாம் கேட்கிறேன். நான் நடிப்பை பற்றியெல்லாம் நான் பேச விரும்பலை. படம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. தயவு பண்ணி கேட்கிறேன், அன்பை விதைப்போம், அன்பை அறுவடை செய்வோம். நன்றி, வணக்கம்.